காட்பாடி அருகே மேல்வடுகுட்டை பகுதியில் சாலையில் போடப்பட்டிருந்த காய்ந்த புற்கள் மகிழுந்தில் சிக்கிக் கொண்டன. எந்திரம் சூடான நிலையில் மகிழுந்தில் இருந்த பொருட்கள் தீப்பற்றி எரிந்ததில் மகிழுந்து முழுவதுமாக எரிந்து நாசமானது. நல்வாய்ப்பாக மகிழுந்தில் பயணம் செய்தவர்கள் கீழே இறங்கி உயிர் தப்பினர். உலக நன்மை, பெண்கள் பாதுகாப்பு, உடற்பயிற்சியின் அவசியம் குறித்து வலியுறுத்தி 6 மாணவர்கள் கன்னியாகுமரி முதல் சென்னை வரை 700 கிலோமீட்டர் தூரத்தை ஓடி முடித்து சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் நடைபெற்று வந்த 12 மாநிலங்களைச் சேர்ந்த அணிகளுக்கான டென்னிஸ் மட்டைப்பந்து வாகையர் போட்டியில் பெண்கள் பிரிவில் தமிழக அணி வெற்றி பெற்று கோப்பையை தட்டிச் சென்றது. இறுதிப் போட்டியில் மகாராஷ்டிராவை வீழ்த்தி வெற்றி பெற்ற தமிழக அணிக்கு பாராட்டுகள் குவிந்தன. நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள நடுவட்டம் பகுதியில் வசிக்கும் சதீஷ் ஷாலினி தம்பதியர் தோட்ட வேலைக்கு சென்ற நிலையில் வீட்டிற்கு முன்பு இருந்த பராமரிப்பு இல்லாத கிணற்றில் விழுந்து அவர்களது 2 குழந்தைகளும் உயிரிழந்த நிகழ்வு அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அருகே உள்ள ஆதி திருவரங்கம் அரங்கநாதர் கோயிலில் 200 ஆண்டுகளுக்கு மேலாக தேர் திருவிழா நடைபெறாமல் இருந்த நிலையில் 78 லட்சம் ரூபாய் செலவில் புதிய தேர் செய்யப்பட்டு வெள்ளோட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் அருகே உள்ள முகையூர் கிராமத்தில் தமிழ்நாடு பனையேறும் தொழிலாளர்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கள்ளுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இதில் கள் இயக்க தலைவர் நல்லசாமி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் மேட்டூர், ஓமலூர், எடப்பாடி, கொளத்தூர் உள்ளிட்ட சுற்றுவட்டாரப் பகுதிகளில் குலதெய்வ வழிபாடு தொடங்கியுள்ளதால் நங்கவள்ளி கால்நடை வாரச்சந்தையில் ஆடுகள் விற்பனை அதிகரித்துள்ளது. கடந்த வாரத்தை விட இந்த வாரம் சுமார் 2 கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் விற்பனை நடைபெற்றதாக வணிகர்கள் தெரிவித்துள்ளனர்.